மேஷம் ராசிபலன். சில நாட்களுக்கு முன்பு வரை உங்கள் உறவுகளில் சில விரும்பத்தகாத விவாதங்கள், கருத்து மோதல்கள் மற்றும் நிறைய சிக்கல்கள் இருந்தன. முதலில் இதனை கடந்து சென்று உங்களுக்கு எவ்விதமான வெறுப்போ கோபமோ இல்லை என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்கள் உங்களிடம் ஆலோசனைகளை பெறுவார்கள். உங்கள் கருத்துக்களில் நேர்மையாக இருங்கள். அவர்களுக்கு உங்களது தீர்ப்போ அல்லது விமர்சனமோ தேவையில்லை. உங்களது அறிவுரைகள் அவர்களின் வாழ்க்கையை உண்மையில் சீர் செய்யக்கூடும். ரிஷபம் ராசிபலன். தவறான தகவலை விட ஆபத்தானது எதுவுமில்லை. ஒரு புதிய தகவல் உங்களுக்கு வரும்போது இது நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து வந்ததா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். அறிவுசார் உரையாடல்கள் தென்படுகின்றன. அவை நிறைய விஷயங்களைப் பற்றிய உங்களது அறிவை அதிகரிக்கும். வீட்டில் நடக்கவுள்ள ஒரு சூழ்நிலை நீங்களே பார்த்திராத உங்களுடைய வேறுபட்ட சாயலை காட்டிவிடும். நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என நினைத்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். மிதுனம் ராசிபலன். உங்கள் நிதி நிலைமை இன்று பிரகாசமாக தெரிகிறது. விரைவில் உங்கள் சிக்கல்கள் தீர்ந்து வாழ்வில் மகிழ்ச்சி பூக்கப் போகிறது. பொதுவாக நடக்கும் விஷயங்கள் மிகவும் எளிதாகவே நடக்கும். மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்தி பதட்டமாக இருப்பதிலிருந்து இன்று நீங்கள் வெளியேற வேண்டும். உங்கள் குடும்பத்தினர் அன்பானவர்களுடனும் கட்டிப்பிடித்து பேச தயங்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு உணர்ச்சிவசமாக ஆதரவை அளிப்பார்கள். கடகம் ராசிபலன். அன்போடும் சிரிப்போடும் அகமகிழ்வோடும் இருங்கள். ஏனென்றால் இன்று நட்சத்திரங்கள் உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியங்களை அளிக்க இருக்கின்றன. உங்களது பாதையில் சவால்கள் வந்தாலும் கூட கடினமான சூழ்நிலைகளிலிருந்து நன்மையினை காண முடியும். தைரியமான முடிவுகளை எடுப்பதற்காக உங்களது அன்பிற்குரியவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். உங்கள் பணப்பையினை திறந்து அதிலுள்ள பணத்தை குறைவான அளவே பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு இருங்கள். இல்லையெனில் நீங்கள் அதை உணரும் முன்பே அது சுருங்கிவிடும். சிம்மம் ராசிபலன். உடல்நலம் குறித்த பிரச்சினைகள் உங்களை பலவீனப்படுத்தி விடுகிறது. உங்கள் உடல்நிலை குறித்து நிபுணரது கருத்தை பெற வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். இன்று விஷயங்கள் கொஞ்சம் வழக்கத்திற்கு மாறாக இருக்கின்றன. உங்களுக்கே ஆச்சரியம் அளிக்கும் விதத்தில் விஷயங்கள் கச்சிதமாக பொருந்தக்கூடியதாக தோன்றும். உங்களது அன்பிற்கினிய பழைய நண்பருடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. சில அற்பத்தனமான செயல்களால் உங்களுக்கு தர்மசங்கடத்தை ஏற்படுத்தும் நபர்கள் இருக்கலாம். அவர்களை விலக்கி வைத்து எல்லா சிக்கல்களிலிருந்தும் விடுபட நீங்கள் விரும்பக்கூடும். கன்னி ராசிபலன். நீங்கள் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் உள்ளீர்கள். திடீரென உங்களது நீண்ட நாளைய கனவுகள் மறைந்துவிட்டன.
மேலும் பலவற்றைச் செய்து முடிக்க நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள். நீங்கள் மீண்டும் ஒருபோதும் காலம் தாழ்த்த வேண்டாம். இருப்பினும் அந்த செயல்களை முடிந்தவரை விரைவாகச் செய்யுங்கள். நீங்கள் குறிக்கோள்களை வரையறுத்துள்ளீர்கள். மேலும் அதை நிறைவேற்ற உழைப்பதில் மகிழ்ச்சியடைகிறீர்கள். நீங்கள் அவசரகதியில் செய்யும் தெரிவுகளைத் தவிர்க்கவும். அப்படி அவசரகதியில் தெரிவு செய்யப்பட்டவைதான் பின்னர் உங்களை உறுதியாக வருத்தப்பட்டு புலம்ப வைத்துவிடும். துலாம் ராசிபலன். புதிய விஷயங்களில் அவசரமாகச் செயல்படுவதை தவிர்க்கவும். ஒரு நேரத்தில் ஒரேயொரு விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் அதை சிறப்பாகச் செய்யுங்கள். உங்கள் செலவு செய்யும் பழக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் இப்போது நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்பதால் மனதிற்கு பிடித்ததை உடனே வாங்குவதைத் தவிர்க்கவும். நண்பர்கள் அல்லது அன்புக்குரியவர்கள் இன்று உங்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். நீங்கள் நேசிக்கப்படுவதையும் பாராட்டப்படுவதையும் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து மகிழ நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பாதிக்கும் விஷயங்களைக் கண்டறிந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கவும். விருச்சிகம் ராசிபலன். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கடினமான நேரங்களில் அதைக் கடந்து செல்ல உதவிய உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். எப்போதும் சந்தோஷமாக இருப்பது மட்டுமே உங்கள் விருப்பமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக மில்லியன் கணக்கான விஷயங்கள் செயல்படலாம். இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதையே தேர்வு செய்யுங்கள். இது போன்ற விஷயங்களில் அனுபவம் பெற்றவர்களின் ஆலோசனையை கேட்டுப் பெறுங்கள். உங்கள் உடல் சொல்வதைக் கேளுங்கள். உடற்பயிற்சியில் ஈடுபடவோ அல்லது உணவு கட்டுப்பாட்டையோ தொடங்குங்கள். தனுசு ராசிபலன். உங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றன. இந்த நல்ல விஷயங்களிலிருந்து நன்மைகளைப் பெற நீங்கள் உங்கள் முயற்சிகளை 2 மடங்கு செயல்படுத்த வேண்டியிருக்கலாம். உங்கள் மூளையில் எந்த கெட்ட எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காமலிருக்க முயற்சி செய்யுங்கள். அந்த மனப்பான்மையை நீங்கள் கைவிட வேண்டும். மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பது கடினம். ஆனால் நீங்கள் மற்றவரிடம் மன்னிப்பு கேட்பது சிலருக்கு நன்மைகளை உண்டாக்கலாம். உங்கள் ஆணவத்தை விட நீங்கள் அவர்களை அதிகம் மதிக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களின் உணர்ச்சிபூர்வமான தேவைகளை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நினைப்பதை விட அவர்களுக்கு இது அவசியமாக இருக்கும். மகரம் ராசிபலன். இன்று உங்களது வாழ்க்கையில் நடந்துள்ள அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் நன்றியோடு இருங்கள்.
உங்களுக்குள்ளேயும் மற்றவர்களோடும் சமாதானமாக இருங்கள். ஒழுக்கமோடு இருங்கள். மற்றவர்கள் உங்களை எந்த அளவிற்கு காயப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டாலும் அவர்களை மன்னிக்கத் தயாராகுங்கள். ஆன்மீக உணர்வோடு இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மேலும் இந்த அனுபவத்தின் முடிவிலே நீங்கள் முழு திருப்தி அடைவீர்கள். உங்களது ஆன்மீக நலனுக்கு மன்னிப்பு அவசியம். எனவே நீங்கள் உங்களுக்குள்ளும் மற்றவர்களுடனும் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். கும்பம் ராசிபலன். எவர் ஒருவர் உங்களது ஆலோசனைகளையும் உதவியையும் எதிர்நோக்குகிறாரோ அவருடன் கரம் கோர்த்து உதவுங்கள். இன்று உங்களது அன்பை அவர்களுக்கு கொஞ்சம் காட்டுங்கள். ஓய்வெடுக்கவும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திட்டங்களை சிறந்த முறையில் உருவாக்க ஒரு அசாத்தியமான தேவை உள்ளது. ஒரு நாள் மட்டும் அதற்காக ஒதுக்கி வையுங்கள். உங்களது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளையும் அது சார்ந்த தொழில்நுட்பங்களையும் விட்டுவிட்டு அமைதியிலும் தியானத்திலும் லயித்து இருப்பதன் மூலம் அழகை அனுபவியுங்கள். சாதாரணமாக இருங்கள். மேலும் உங்களைச் சுற்றிலும் அமைதியை காணுங்கள். மீனம் ராசிபலன். தீர்மானம் செய்வது ஒரு தவறான அணுகுமுறையாகும். நீங்கள் அதை ஒதுக்கி வைக்க வேண்டும். சந்தேகத்தின் பலனை நீங்கள் மக்களுக்கு வழங்க வேண்டும். சில புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் சில வண்ணங்களை கொண்டு வருவதற்கான அற்புதமான வழியாக இது இருக்கலாம். இந்த புதிய வாய்ப்புடன் வரும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இந்த பாதை எளிதானதாக இருக்காது, ஆனால் இந்த பாதையில் சென்றால் விரைவில் வெற்றி கிடைக்கும்.